வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவிடைமருதூர் திருப்புகழ். படியையள விடுநெடிய கொண்டலும் சண்டனும் தமரசது மறையமரர் சங்கமும் சம்புவும் பரவ அரிய நிருபன் விரகன்சுடும் சம்பனன் செம்பொன்மேனி பரமன் எழில் புனையும் அரவங்களுங் கங்கையும் திருவளரு முளரியொடு திங்களும் கொன்றையும் பரியகுமிழ் அறுகுகன தும்பையும் செம்பையும் துன்றுமூல சடைமுடியில் அணியும்நல சங்கரன் கும்பிடும் குமரன் ஆறுமுகவன் மதுரந்தருஞ் செஞ்சொலன் சரவணையில் வருமுதலி கொந்தகன் கந்தன் என்று உய்ந்து பாடி தணிய ஒலி புகழும் விதம் ஒன்றிலும் சென்றிலன் பகிர ஒரு தினை அளவு பண்பு கொண்டு அண்டிலன் தவ நெறியில் ஒழுகி வழி பண்படும் கங்கணம் சிந்தியாதோ கடுகுபொடி தவிடுபட மந்திரம் தந்திரம் பயிலவரும் நிருதர் உடலம்பிளந் தம்பரம் கதறிவெகு குருதி நதி பொங்கிடும் சம்பிரமம் கண்டு சேர கழுகு நரி கொடிகருடன் அங்கு எழுந்தும் எங்கு நின்று அலகைபல திமிலைகொடு தந்தனம் தந்தனம் கருதி இசை பொசியும் நசை கண்டு கண்டு இன்புறும் துங்கவேலா அடல் புனையும் இடை மருதில் வந்திணங்கும் குணம் பெரிய குருபர குமர சிந்துரம் சென்றடங்கும் அடவிதனில் உறைகுமரி சந்திலங்கும் தனம் தங்கு மார்பா அருணமணி வெயில் இலகு தண்டை அம்பங்கயம் கருணை பொழிவன கழலில் அந்தமும் தம்பம் என்று அழகு பெற நெறிவருடி அண்டரும் தொண்டுறும் தம்பிரானே.